எதனால தளபதியை பிடிக்கும்?
உங்க அப்பா அம்மா உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ஏன் உங்க அப்பா அம்மாவை பிடிக்கும்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
காரணமே கிடையாதுண்ணே.
அதே மாதிரிதான் தளபதியை பிடிக்கிறதுக்கு காரணமே கிடையாதுங்க.
நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.
யாருக்கிட்ட? அண்ணா சொன்ன மாதிரி லியோ லியோ லியோன்னு வந்துட்டார்ல. ஏன் வரல, ஏன் வரல? கோயம்புத்தூர் 2 நாள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? பாத்துக்கோங்க. இன்னும் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மக்கள் பாதுகாப்பு, எங்க தலைவரோட பாதுகாப்பை நாங்க பாத்துக்குவோம்.
சரி, முடிஞ்சதை விடுங்க. நடந்தது நம்மள மாத்தணும், நடக்க போறத நம்ம தான் மாத்தணும்.